ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்வு, முப்படையினர் போலீசார் களத்தில் என்பதாக இந்த செய்தியை இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. எனவே பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்திய ஒரு இயற்கை அனர்த்தமாக இந்த இயற்கை அனர்த்தத்தை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். எனவே கடுமையான பாதிப்புகளை இது இவ்வாறு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பான விரிவான தகவல் குறித்து இப்போது நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்த நிலையில் நேற்று புயலாக வலுப்பெற்றிருக்கிறது. இப்புயலுக்கு ஃபெங்கால் புயல் என சவுதி அரேபியா பெயர் சூட்டியிருக்கிறது. வங்கக்கடலில் உருவாகிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் நாட்டில் மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலை தொடர்கிறது. இதனால் நாட்டின் பல பாகங்களிலும் பெய்து வரும் கடும் மழையால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட இயற்கை அனர்த்தங்களால் 18 மாவட்டங்களில் உள்ள 141 பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட 66,947 குடும்பங்களைச் சேர்ந்த 2,30,743 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நேற்றைய தினம் அறிவித்திருக்கிறது. அதனோடு இணைந்ததாக இன்னும் 30,000 பேர் அளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே கிட்டத்தட்ட 2,70,000க்கும் மேற்பட்டோர் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அனர்த்தங்களில் சிக்கி 4 பேர் உயிரிழந்திருப்பதோடு 9 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அத்தோடு 6 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள் என்பதான தகவலும் தரப்படுகிறது. மழை வெள்ளம் மற்றும் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட ஒரு 15,586 பேர் 164 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இவ்வாறு தெரிவிக்கிறது. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டு அவர்களுக்கான நிவாரண உதவிகளை முன்னெடுப்பதில் முப்படையினர் போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் கண்டி, மாத்தளை மற்றும் நுவரெலியா உள்ளிட்ட மாவட்டங்களில் பாதுகாப்பற்ற இடங்களுக்கென அடையாளம் காணப்பட்டுள்ள பகுதியிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை கண்டி, மாத்தளை மற்றும் நுவரெலியா உள்ளிட்ட 3 மாவட்டங்களுக்கு மண்சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து கட்டிட ஆராய்ச்சி நிலையம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில், நாட்டில் கடும் மழையுடனான காலநிலை தொடரும் நிலையில் பதுளை, கொழும்பு, கம்பஹா, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி உள்ளிட்ட 9 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் கண்டி, மாத்தளை மற்றும் நுவரெலியா உள்ளிட்ட 3 மாவட்டங்களுக்கு மண்சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கண்டி மாவட்டத்தின் மெதுதும்பர, உடுதும்பர, உடுனுவர, ஹரிஸ்பெத்துவ, தொலுவ, பாத்தஹேவாஹெட்ட, அதே நேரத்தில் யட்டினுவர, தெல்தொட்ட உள்ளிட்ட பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் பதுளை மாவட்டத்தின் பதுளை, பண்டாரவல, மீகஹாகிவுல, பசறை மற்றும் ஹாலிஎல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவுக்கான இரண்டாம் கட்ட அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று கண்டி மாவட்டத்தின் அக்குரணை, தும்பனை, பஸ்வாகி கோரளை, அதே நேரத்தில் ஹத்தரலியத்த, கங்காவத்த, கோரளை, அதே பன்வில மற்றும் பூஜா பிட்டிய உள்ளிட்ட பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் கேகாலை மாவட்டத்தின் யாட்டியாந்தோட்டை, மாவடல்ல, வரகாபொல, அரநாயக்க, ரம்புக்கன, ருவன்வெல்ல, கேகால, கலிகமு மற்றும் புலத் கொகுப்பிட்டிய உள்ளிட்ட பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் மாவத்தகு மற்றும் ரிதிகம் ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், நுவரெலியாவின் ஹங்குராங்கேத்த மற்றும் கொத்மலை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண் சரிவுக்கான இரண்டாம் கட்ட அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
அதேபோன்று மாத்தளை மாவட்டத்தின் உக்குவலை, யட்டவத்த, ரத்தோட்ட, வில்கமுவ, அம்பன்கங்க கோரலே, லக்கல, பல்லேகம, பல்பொல, நாவுல, மாத்தளை உள்ளிட்ட பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச செயலக பிரிவுக்கும் மண்சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை இவ்வாறு விடுக்கப்பட்டிருக்கிறது. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த ஆழமான தாளமுக்கம் வடக்கு வடமேற்கு திசையில் நாட்டின் கிழக்கு கரைக்கு அண்மையாக நகர்வதோடு அது மேலும் வலுவடைந்து சூறாவளியாக உருக்கொண்டிருக்கிறது. மேற்குறிப்பிட்ட தொகுதியின் தாக்கம் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களில் மிக பலத்த மழை வீழ்ச்சியும் கடும் காற்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, மத்திய, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் கேகாலை மாவட்டங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, மத்திய, மேல், வடமேல், தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என வானிலை அவதான நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இதேவேளை கனடிகங்கை, நில்வலா கங்கை, மகாவலி கங்கை, யானோயா, மாவோயா, மல்வத்தோயா, மகாஓயா, அத்தனகல் ஓயா ஆகிய நீர்நிலைகள் பெருக்கெடுத்துள்ளதால் அதனை அண்மித்த பிரதேசங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. நாட்டில் மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலை தொடர்வதால் பல ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இதன்படி நேற்றிரவு கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி செல்லவிருந்த இரவு தபால் ரயில் சேவையையும் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்கவிருந்த தபால் ரயில் சேவையும் ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. இதேவேளை மட்டக்களப்பு ரயில் மார்க்கத்தில் இயங்கும் ரயில் சேவைகள் பொலன்னறுவை ரயில் நிலையம் வரை மட்டுப்படுத்தப்பட்டிருப்பதோடு மலையக ரயில் சேவைகள் நானுஓயா ரயில் நிலையம் வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்குவதற்காக கடற்படையின் 11 குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் கடற்படையின் நிவாரண குழுக்கள் கடமையில் ஈடுபட்டிருக்கின்றன. இதனிடையே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக விமானப்படையின் 50 பேர் 6 இடங்களில் 6 ஹெலிகாப்டர்களுடன் நிறுத்தப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்திருக்கிறது. மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடொன்றின் கூரை மீதேறி உதவி கோரிய ஒருவர் விமானப்படை ஹெலிகாப்டரின் உதவியுடன் நேற்று பகல் பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருக்கிறார். கடும் மழை வெள்ளத்தால் அம்பாறை, மன்னார் மற்றும் அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களில் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அம்பாறை மாவட்டத்தில் 34,885 குடும்பங்களைச் சேர்ந்த 1,23,876 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் 6,710 பேர் 52 நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கிறது.
அதே போன்று மன்னாரில் 14,237 குடும்பங்களைச் சேர்ந்த 49,560 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதோடு 2,264 பேர் 25 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அனுராதபுரத்தில் 1730 குடும்பங்களைச் சேர்ந்த 5451 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகளை வழங்குவதற்கான வேலை திட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அனர்த்தங்கள் தொடர்பில் 117 என்ற துரித இலக்கத்தை தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் எனவும் மத்திய நிலையத்தினூடாக இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். இதே நேரத்தில் குருநாகல் மாவட்டத்தினுடைய தெதுரோயா ஆற்றின் நீர்மட்டம் தற்போதைய தொடர் மழைவீழ்ச்சி காரணமாக பாரிய அளவில் அதிகரித்திருப்பதான தகவல்களும் இவ்வாறு தரப்படுகின்றன. இதன் காரணமாக தெதுரோயா ஆற்றுப்படுக்கையின் தாழ்நில பிரதேசங்களுக்கும் ஆற்றை அண்டிய சில பிரதேசங்களுக்கும் நீர்ப்பாசன திணைக்களத்தினால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி வாரியபொல, நிக்கவரட்டிய, மகவ, கொபைகனை, அதனத்தில் பிங்கிரிய, பல்லம, சிலாபம், ஆரச்சி கட்டுவ மற்றும் ரஸ்நாயக்கபுரம் ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளின் தெதுருஓயாவை அண்மித்த தாழ்வான பகுதிகளில் அடுத்த சில மணித்தியாலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பில் குறித்த பிரதேசங்கள் வசிக்கும் பொதுமக்கள் அரசாங்க அதிகாரிகளினால் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதற்கிடையே குறித்த பிரதேச நெடுஞ்சாலைகள் மற்றும் உள்ளக வீதி வழியாக பயணங்களை மேற்கொள்ளும் வாகன சாரதிகளை மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளினால் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. இதற்கிடையே இந்த பிரதேசங்களில் ஏற்படக்கூடிய வெள்ள அனர்த்தம் தொடர்பில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அனர்த்த முகாமைத்துவ திணைக்களம் அவர்களிடம் நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஊடாக இவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை விமானப்படையினர் தொடர்ந்தும் கண்காணித்து வருவதான தகவல்களும் தரப்படுகின்றன.